அனைவருக்கும் நெல்லை அன்புடன் ஆனந்தியின் இனிய வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஐயாவின் கவிதைகள். வயது தொண்ணூற்றி ஒன்று, வடித்தவை தொண்ணூற்றி ஒன்று. நூல் தோணி வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பதிவு முப்பது. கவிதையின் தலைப்பு அக்கினி வீணைகளே. அக்கினி வீணைகளே, உம் அதிர்வுகள் கேட்கின்றோம். திக்குகள் எதிரொலிக்கும் உம் சீறல்கள் வாழ்த்துகிறோம். அகலிகை கும் இருட்டில் உம் அடிகள் பதிக்கின்றீர். பகலோ முகம் கழுவி புது பார்வை தொடுக்கிறது. தொட்டில் மரணத்தில் உயிர் தூக்கம் கலைகிறது. விட்டில் நிவேதனத்தில் ஒரு விளக்குச் சுடர்கிறது. இரத்த மலர் காட்டில் உம் இதய வடிப்புகள், பொறுமும் இடி நரம்பில் உம் போரின் துடிப்புகள். திராவக வெள்ளத்தில் மரத்தெப்பம் உலாவருமா? உராயும் புயல் முகத்தில் அகல் உற்று விழித்திடுமா? காகித அணைக்கட்டில் ஒரு கனல் நதி சிக்கிடுமா? பூகம்பத்தை எவரும் பையில் போட்டு முடிவதுண்டா? தேவி விடுதலைக்கே நீர் தேகப்பூ தூவுகின்றீர். சாவு முடிவல்ல, ஒரு சந்திப்பின் ஆரம்பம். கல்லறைக்குட்புகுந்தே உன் கதவை திறக்கின்றீர். வெல்வது நீங்கள்தான் பாய் வேங்கைகளே, வாழ்த்துகிறோம். வங்கத்துச் சிங்கங்காள் யாம் வரையும் வரலாற்றில் அங்கம் வகிக்கின்றீர், புகழ் ஆதிக்கம் கொள்ளுகின்றீர். நன்றி, வணக்கம்.